அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நமது செரிமான குழாயோட தொடக்கம் தொண்டை. தொண்டையில உணவு பாதை, காற்றுப்பாதை என்ற இரண்டு பாதைகள் இருக்கு. மூக்கு வழியாக வருகிறது காற்றுப்பாதை, வாய் வழியாக வருகிறது உணவு பாதை. தொண்டையின் மைய பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாதைகளும் சேரும். அந்த இடத்துல குரல் வளை இருக்கு. இது மூச்சுக்குழாயோட தொடக்கம். மூச்சுக்குழாய்க்கு பின்புறம் உணவு குழாய் உள்ளது. குரல் வளையின் மேல் துவாரத்துக்கு கிளாட்டிஸ் அப்படின்னு பேரு. அதை மூடியிருக்கும் தசையை எபிக்ளாட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம உணவை விழுங்கும் போது இந்த எபிக்ளாட்டிஸ்ங்கிற மூடி பார்த்தீங்கன்னா கிளாட்டிஸை மூடிக்கொள்ள மூச்சுக்குழாய் மூடிக்கொள்ளும். இதனால உணவு கவலம் உணவு குழாய்க்குள்ள போகிறது. சுவாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த எபிக்ளாட்டிஸ் திறந்து கொள்ள கிளாட்டிஸ் வழியாக மூச்சு குழாய்க்குள்ள காற்று போகிறது. இப்படி சாதாரணமாக காற்றும் உணவும் சண்டை போடாம ஒவ்வொன்றும் தனி வழிகளில் செல்லுது. இதனால பிரச்சனை ஏற்படுவது இல்லை. ஆனா சில காரணங்களால இந்த குரல் வளை சரியாக மூடப்படாம இருந்துச்சுன்னா உணவு குழாய்க்குள்ள செல்ல வேண்டிய உணவு கவலம் தவறுதலாக மூச்சு குழாய்க்குள்ள சென்றுவிடும். அப்போது மூச்சு குழாய் தடைப்படும். நம்மால மூச்சு விட முடியாது. இப்படி தடை உண்டாக்கிய பொருளை வெளியேற்ற நம் உடல்ல இயற்கையாக இருக்கிற மெக்கானிசம் என்னன்னா இருமல். இருமும் போது நுரையீரல்ல இருந்து கிளம்பும் அழுத்தம் நிறைந்த காற்றால மூச்சு குழாய்க்குள்ள சென்ற உணவு பலமாக வெளியே உந்தி தள்ளப்படும். இதைத்தான் நாம புரையேறி விட்டது அப்படின்னு சொல்லுகிறோம். இந்த புரையேறுதல் என்னென்ன காரணங்களால ஏற்படும் அப்படின்னா, அவசர அவசரமாக உணவை விழுங்குவது, பேசிக்கொண்டே சாப்பிடுவது, உணவு உண்ணும்போது சிரிப்பது, தும்முவது, வேக வேகமாக தண்ணீர் குடிப்பது, தண்ணீர் குடித்துக்கொண்டே உணவை சாப்பிடுவது, உணவு குழாய் புற்றுநோய், தொண்டை நரம்பு வாதம் போன்ற பல்வேறு காரணங்களால இந்த புரையேறுதல் ஏற்படலாம். குழந்தைகளோட உணவு குழாயும் சுவாச குழாயும் பார்த்தீங்கன்னா மிகவும் குறுகிய விட்டம் கொண்டிருக்கும். அப்போ அதில் பட்டாணி, வேர்க்கடலை, சுண்டல் போன்ற சிறிய உணவுப் பொருள்கள் கூட சுவாச குழாயை மிக எளிதாக அடைத்து கொள்ளும் வாய்ப்பு உண்டு. இவற்றை உடனடியாக வெளியேற்றலைன்னா மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் தடைப்பட்டு உயிருக்கே ஆபத்து உண்டாகலாம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, பாதிக்கப்பட்ட நபரை நிற்க வைத்து முதுகை மட்டும் முன்னோக்கி குனிய சொல்லுங்க. அவரது ரெண்டு தோள்பட்டை எலும்புகளுக்கு இடையில உங்க உள்ளங்கையின் அடிப்பாகத்தால தொடர்ந்து நான்கு ஐந்து முறை ஓங்கி தட்டுங்க. புரையேறிய பொருள் வெளியில வந்துடும். அப்படியும் வரலைன்னா அந்த நபரை குனிய சொல்லுங்க. அவரது பின்புறம் நீங்கள் நின்று கொண்டு உங்கள் இரு கைகளையும் அவரது விலா எலும்புகளுக்கு கீழாக வயிற்றுக்கு முன்பாக இணைத்து உள்நோக்கியும் மேல்புறமாகவும் வலுவாக அழுத்துங்க. இப்படி முதுகில தட்டுவதையும் வயிற்றில் அழுத்தம் கொடுப்பதையும் மாறி மாறி செய்தீங்கன்னா உணவுப் பொருள் வெளியேறிடும். அப்படியும் வரலைன்னா மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மருத்துவரை ஆலோசிப்பது தான் நல்லது. இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.